பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய தலைவர் முத்துரமேஷ் நாடார் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் தமிழ்நாடு தேர்வாணையத்தில் நடந்த தேர்வில் ஐயா வைகுண்டரை பற்றி ஒரு தவறான கருத்துக்களை அதிலே பதிவிட்டிருந்தார்கள். அது குறித்து பல அரசியல் கட்சி தலைவர்கள், சமுதாய தலைவர்கள், சமுதாய அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் தன்னுடைய கண்டனங்களை பதிவிட்டிருந்தார்கள். தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் அவர்களும் கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். இன்று அவர் நம்முடைய நேரடியாக வந்திருக்கிறார். வாருங்கள், அவரிடம் அதை பற்றி கேட்போம். வணக்கம் ரமேஷ்.
வணக்கம்.
இதே நான் சொன்ன சொன்னதுதான். நீங்க ஏற்கனவே அறிக்கை விட்டுருக்கீங்க, அது பத்திரிக்கைலாம் வந்திருக்கு, பார்த்தோம், தினமலர்ல போட்டிருந்தாங்க. இப்ப இந்த தேர்வுல வந்து ஐயா வைகுண்டரை பத்தி கேட்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு தமிழ்நாட்டு அரசுக்கு?
ஆமா, ஐயா வைகுண்டருடைய கோடிக்கணக்கான பக்தர்கள் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க தமிழக அரசுல நாங்க தொடர்ந்து பள்ளி பாட புத்தகங்களில் கல்லூரிகளில் ஐயா வைகுண்டரை பற்றி அவருடைய வரலாறை பதிவு செய்யுங்கன்னு சொல்லி தொடர்ந்து பல ஆண்டுகளாக கோரிக்கை வச்சுட்டு வரோம். அப்படி அந்த மாதிரியான கோரிக்கையை வைத்தால் இளைய தலைமுறையினர்கள் ஐயா வைகுண்டரை பற்றி தெரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் எங்களுடைய கோரிக்கை இருந்தது.
பாட புத்தகங்கள்,
பாட புத்தகங்கள்ல கல்லூரிகளையும் சரி பள்ளிக்கூடங்களையும் சரி. ஆனால் நீங்க பள்ளிக்கூட பாட புத்தகத்திலையும் வைக்கல, கல்லூரியிலையும் வைக்கல. ஆனால் அரசு தேர்வாணைய குழு சார்பாக ஒரு தேர்வு வைக்கப்படுகிறது. அந்த தேர்வில் ஐயா வைகுண்ட சாமியை பற்றி ஒரு கேள்வி வச்சதினுடைய அவசியம் என்னங்கிறது முதல் கேள்வி. அதுவும் ஒரு களங்கத்தை ஏற்படுத்துற மாதிரி கட்டிங் ஆஃப் காட், அதாவது முடிசூடும் பெருமாள்ங்கிறத இவங்க வந்து என்ன பண்றாங்களாம், ஆமா முடிசூடும் பெருமாள் அவங்க டிரான்ஸ்லேட் பண்றாங்கன்னா, அப்ப தமிழ்நாடு அரசு தேர்வாணைய குழுங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான தேர்வாணைய குழு.
காட் ஆஃப் ஹேர் கட்டிங், அதுக்கு டிரான்ஸ்லேட் பண்றாங்க. அப்படி
அதாவது இந்தியாவிலேயே வந்து படி படித்தவர்கள் அதிகம் உள்ள மாநிலம்னு சொல்லப்படக்கூடிய முக்கியமான மாநிலம் தமிழ்நாடு. பெருந்தலைவர் காமராஜர் வழி வந்த ஒரு மாநிலம். இந்த மாநிலத்துல அரசு வேலைக்கு கேட்கப்படக்கூடிய கேள்வி இந்த அளவுக்கு ஒரு தவறான கேள்வியாக இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாடு அரசு தேர்வாணைய குழு வந்து எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு குழுவா இருக்கும் அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கேள்வி ஒண்ணு. ரெண்டாவது, அதுல அதுல இருக்கக்கூடிய அந்த கேள்வியை தயாரித்தவர்கள் யார்? ரோட்ல போற குப்பனோ சுப்பனோ இந்த வந்து கேள்வியை தயாரிக்கிறதுக்கு நிச்சயம் வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு பேராசிரியர், ஒரு பிஹெச்டி படித்த பேராசிரியராக தான் இருப்பாங்க, இல்லை மிக பெத்த படித்தவர்களாக தான் இருப்பாங்க நூறு சதவீதம். அப்போ மெத்த படித்த அறிவாளி என்று சொல்லப்படக்கூடிய இந்த பேராசிரியர்களை இந்த மாதிரியான கேள்வி வைப்பது வஞ்சகம் காரணமாகவா இல்ல தமிழக அரசின் அழுத்தம் காரணமாகவா? இப்ப இதுல எங்களுடைய கேள்வி என்னன்னா, சமூக நீதி அப்படின்னு சொன்னால் நியாயப்படிக்கு யார் பேர் வரணும்? ஐயா வைகுண்டருடைய பேர் தான் வரணும். ஆனால் இங்க சமூக நீதினு சொன்னா ஈவேரா பேர் தான் வருது. அப்போ ஈவேரா பேரை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக, ஈவேராவுடைய புகழை பாட வேண்டும் என்பதற்காக, கருணாநிதி அண்ணாவுடைய புகழை பாடுவதற்காக தமிழ்நாட்டில் தோன்றிய ஒரு மிகப்பெரிய மகான், சொல்லப்போனால் பெருமாளுடைய பத்தாவது அவதாரம் என்று தென் தமிழக மக்கள் மட்டுமில்ல ஒட்டுமொத்த இந்தியா முழுவதுமே இப்ப அவருக்கு பக்தர்கள் அதிக அளவுல இருக்காங்க, கோடிக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. அவருடைய பதிகள் வந்து சென்னையை சுற்றி இருபத்தி எட்டு பதிகள் இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்குது, திருச்சியில இருக்கு, மதுரையில இருக்கு. இப்படி தென் மாவட்டம் மட்டும் இல்லாம எல்லா சமூக மக்களும் வந்து மிகப்பெரிய அளவுல அவரை வழிபடுறாங்க. இறைவனாக இறைவனாக வழிபடக்கூடிய ஒரு தெய்வத்தை ஒரு தேர்வாணைய குழு கேள்வியில் வச்சு கேவலப்படுத்துறதுங்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த திரு திருட்டு திராவிட மாடல் அரசு இது போன்ற செயலை செய்ததற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய கோரிக்கை.
இப்ப இது நடந்து ஒரு வாரம் ஆக போகுது. இது பல கண்டனங்கள் வந்துருச்சு, பல அமைப்புகள், அரசியல் கட்சிகள் எல்லாமே கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் தமிழக அரசு ஒரு வார்த்தை கூட அதுக்கு மறுப்பு சொல்லல, மன்னிப்பும் கோரல.
இல்ல அது இல்ல இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயா வைகுண்டர் சாமியை வந்து ஒரு சாதி அடையாளமாக, நாடார் சமுதாயத்தின் அடையாளமாக அவர்கள் எடுத்துக்கொள்வதால் இது வரைக்கும் அவங்க எந்த ஒரு எதிர்ப்போ கண்டனமோ தெரிவிக்கல.
மன்னிப்பு கேட்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அந்த எதிர்ப்பு வந்து அவங்க பெருசா எடுத்துக்கிடல.
பெருசா எடுத்துக்கல.
ஏன்னா அவங்க கத்துவாங்க போவாங்க, நாடார்கள் என்ன நம்மள என்னதான் கத்துனாலும் மானங்கெட்ட நாடார்கள் இந்த திமுக தான் ஓட்டு போட போறாங்க
அது என்ன
அப்படிங்கிற அடிப்படையில திமுக ஓட்டு நமக்கு இலவசமா கிடைச்சிரும்.
இல்ல, மானங்கெட்ட நாடார்கள்ங்கும் போது நீங்க ஒட்டுமொத்த நாடார்கள் சொல்ற மாதிரி இருக்கு.
அவங்க அப்படிதான் அவங்க அவங்க அப்படி நினைச்சுக்கிறாங்க.
நீங்க சொல்லல, அவங்க அப்படி நினைக்கிறாங்க.
நான் அவங்களுடைய நினைப்பு என்னன்னா, நாடார்களுக்கு வந்து எம்பி பதவி தரலனாலும் அவங்க நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க. காமராஜரை பத்தி இல்லாத பொல்லாத அவதூறுகளை அமைச்சர் துரைமுருகன் கிளப்பினாலும் சரி, முதல்வர் மு க stalin கிளப்பினாலும் சரி, முன்ன முன்னாள் மத்திய அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா கிளப்பினாலும் சரி, யா ஆர் எஸ் பாரதின்னு சொல்லி திமுக முன்னணி தலைவர் ஒருத்தர் கிளப்பினாலும் சரி, கத்துக்குட்டி ராஜீவ்காந்தி கிளப்பினாலும் சரி, இல்ல இன்னைக்கு திருச்சி சிவா போன்றவர்கள் கிளப்பினாலும் சரி, அவங்க அதுக்கு வந்து பெருசா எதிர்ப்பு இது என்ன சொல்லுவாங்க, மறுப்பு தெரிவிக்க மாட்டாங்க, மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. சும்மா யாரோ ஒருத்தர்.
யாரையோ பேசுறாங்க.
ஆமா, இதே காமராஜரை பேசியது போல தமிழ்நாட்டில் வேற எந்த ஒரு தலைவரை பற்றியாவது திமுகவினர் இப்படி பேசியிருந்தால் அந்த திமுகவினர்கள் இந்நேரம் பகிரங்க மன்னிப்பு கேட்டிருப்பார்கள். காரணம், வேற சமுதாயம் வந்து அவங்க வந்து ஒரு வன்முறை போராட்டத்தை முன்னெடுத்திருப்பார்கள். ஒரு வன் ஒரு பஸ்ஸை கொளுத்திருப்பாங்க, இல்ல ஒரு ரயிலை மறிச்சிருப்பாங்க, இல்ல சம்பந்தப்பட்ட நபரை வீட்டுல போய் செருப்பை கழட்டி அடிச்சிருப்பாங்க, இல்ல அவர் எங்க போனாலும் அவரை செருப்பை கழட்டி அடிச்சிருப்பாங்க.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழல் உருவாயிருக்கும். நாடார்கள் அவர்கள் வந்து மளிகை வச்சுக்கிட்டு, கைலாங்கடை வச்சுக்கிட்டு, ஹார்ட்வேர்ஸ் வச்சுக்கிட்டு, அவங்க உண்டு அவங்க காய்கறி வச்சுக்கிட்டு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்கக்கூடியவர்கள்.
காய்கறி கடை வச்சுக்கிட்டு
அவர்கள் கடையை விட்டுட்டு கடையில மனைவி வச்சுக்கிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கோ ஒரு உண்ணாவிரத்துக்கோ வர்றதே ஒரு அரிதான விஷயம். அப்படி இருக்கும்போது இவருக்கு என்ன தம்பி அதிகபட்சம் பேசுற போறாங்கன்னு சொல்லி நாடார்கள் அரசியல் ஒரு பொருட்டாகவே இந்த திமுக மதி மதிக்கிறது இல்லை.
கருதுறது இல்லை.
அந்த அடிப்படையில தொடர்ந்து இப்ப இதே தி திமுக ஆட்சியில பெரியார் பல்கலைக்கழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு கேள்வி வைக்கப்படுது, தமிழ்நாட்டில் தாழ்ந்த சாதி எது?
ம்
நாலு சாதி பேர் போட்டிருக்கான், நாலு சாதியுமே தாழ்ந்த சாதி பேர் கிடையாது. மகர்னு சொல்லி மராட்டியத்தில் உள்ள சாதி பேரை போட்டான், தமிழ்நாட்டில நாடாருன்னு போட்டான்
தமிழ்நாட்டில் நாடா விட்டா வேற ஜாதியே இல்லையாம்மா?
இல்லையா, அதான் நாடாருன்னு போட்டான்.
ம்
இந்த மாதிரி இவனுங்க வந்து நாடார், காமராஜர், ஐயா வைகுண்டர் இப்படி தொடர்ந்து இரட்டடிப்பு செய்யும் வேலைகளை, அவதூறு பரப்பு வேலைகளை, களங்கப்படுத்த வேலைகளை செய்து வருகிறார்கள்.
கண்டிப்பா.
நாடார்கள் வந்து பெருசா எதிர்ப்பு தெரிவிக்கிட்டாலும் அவங்கள முடிஞ்ச அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அரசியல் கட்சிகளை பொறுத்தளவுக்கு என்ன செய்வாங்க, அவங்களால முடிஞ்ச ஒரு கண்டனத்தை தெரிவிக்காங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இந்த அரசு திருந்தும் திருந்தும்னு சொல்லி அவங்க திருந்தின மாதிரியும் இல்லை, ஒன்றும் செய்யற மாதிரியும் இல்லை.
இப்ப நீங்க சொல்லும் போது சொன்னீங்க, அதாவது தேர்வாணையத்தில் இருக்கக்கூடிய அந்த கொஸ்டின்ஸை தயார் பண்றவங்க வந்து ஒரு பேராசிரியராக இருக்கலாம், பெரிய ஆட்களா இருக்கலாம்னு சொல்றீங்க. இப்ப தேர்வாணையத்தில் இருக்கக்கூடிய அந்த தேர்வாணைய அந்த குழுவோட தலைவர் வந்து என் எஸ் பிரபாகரன் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர். அதே மாதிரி செயலாளர் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து கோபால் சுந்தர்ராஜ், அவரும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்.
சரி,
தேர்வாணையத்துல ஒரு அலுவலர் ஒருத்தர் இருக்காங்க, அவர் பேர் ஜான் லூயிஸ், அவரும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்.
ம்
ஒண்ணு இந்த கொஸ்டின்ஸ் இந்த மூணு பேர் சேர்ந்து தயார் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த பேராசிரியர்கள் வந்து தயாரிச்சு கொண்டு வந்து இவங்ககிட்ட ஒப்புதல் வாங்கிக்கணும். இவங்க ஒப்புதல் கொடுத்த பிறகுதான் அந்த தேர்வாணையத்தில் அந்த பேப்பர் வெளியே வந்திருக்கணும் இல்லையா?
கரெக்ட், சரி சரி,
ஆனா இதுக்கு பின்னாடி ஏன்னா இவங்க வந்து ஏன்னா படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள், அவங்களுக்கு தெரியும் இந்த நம்ம தேர்வாணையத்துல வந்து இந்த முடிவெட்டும் பெருமாள் அப்படின்னு போடுறது தப்புன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்
ஆனா தெரிந்தும் அந்த கொஸ்டின்ஸ் உள்ள வந்திருக்குன்னா இது பின்னணியிலிருந்து அவங்கள வந்து அழுத்தம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஆமா. அதாவது இவங்களுடைய நோக்கம் என்பது திமுகவை சேர்ந்த பழைய தலைவர்கள், திக தலைவர் ஈவேரா, திமுக நிறுவன தலைவர் அண்ணா, திமுகவில் தொடர்ந்து தலைவராக இருந்த கருணாநிதி, இவங்களுடைய புகழ் பாடணும்.
ஆமா,
இவர்களுடைய புகழை பாடுவதற்கு தான் தேர்வாணைய குழுவில் கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம, படிக்கிற மாணவர்களுக்கு சம்பந்தம் இல்லாம பொது அறிவுங்கிற பேர்ல எந்தெந்த கேள்வியோ கேட்கப்படுது. இப்போ முடிசூடும் பெருமாள் அப்படிங்கிறது வந்து ஐயா வைகுண்டர் மட்டும் குறிப்பிடுறதா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் மும்மூர்த்தியில் ஒருவரான பெருமாளுடைய பேரும் முடிசூட பெருமாள்னு சொல்லப்படுது. முடிசூடுனா என்ன, அவர் ஒரு மன்னர், அரசாட்சி.
ஆமா, கண்டிப்பா.
மன்னர் அரசாட்சிங்கிறது கூட தெரியாம இவனுக்கு வந்து காட் ஆஃப் கட்டிங் போட்டு இந்த Hair cutting அப்படின்னு போட்டு நம்மள
God of hair cutting. இல்ல, முடிசூடும் பெருமாளுக்கு அவங்க அவ்வளவு அழகா இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றாங்களாம்.
டிரான்ஸ்லேட் பண்றாங்க. அப் அப்படின்னா இவங்க தவறு நடந்திருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, அவங்க தப்பே செய்யலைன்னா உடனடியாக பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருப்பாங்க.
எப்படி காட் ஆஃப் ஹேர் கட்டிங்னு
அந்த யார் யார் அந்த கேள்வியை தயார் பண்ணாங்களோ அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க, அரசு நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
பண்ணிருக்கணும்.
இது வந்து துறை ரீதியாக நடந்திருக்கும். ஆனால் இது தெரிஞ்சே செய்த தப்புன்றதுனாலையும் அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக இது நடைபெற்றிருக்கிறதுனாலையும் யாரும் எதுவும் கண்டுக்கல அப்படிங்கிறதா இதுல நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. காட் ஆஃப் கட்டிங் அப்படி ஹேர் கட்டிங் சொல்றது வந்து இதே ஒரு கருணாநிதியோ இல்ல ஸ்டாலினையோ அந்த மாதிரியான கேள்விகள் வைப்பாங்க. ஏன்னா இப்ப கருணாநிதி ஐயா குடும்பமும் சரி ஸ்டாலினும் அவங்களும் முடிவு முடிவெற்ற குடும்பம், பிபி ஊதுற குடும்பம். அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க வந்து இந்த மாதிரி முடிவெற்ற குடும்பத்திலிருந்து வந்த சம சமுதாயத்திலிருந்து வந்தவர், அவங்க சமுதாயம் இசைவேளர் சமுதாயங்கிறது முடிவெற்ற சமுதாயம் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வைப்பாங்களா,
முதல்ல அந்த பேராசிரியர் அந்த கொஸ்டின் கொண்டு வருவாங்களா முதல்ல?
கொண்டு வருவாங்களா? இது வந்து முழுக்க முழுக்க நாடார் சமுதாயம் வந்து அரசியலில் ஒரு நாதியற்ற சமுதாயம். எம்பி பதவி, எம்பி நாடாளுமன்ற தேர்தலில் நாடார்களுக்கு நம்ம ஒரு எம்பி தொகுதி கூட கொடுக்கல. ஆனா திமுக கூட்டணிக்கு தான் நாடார்கள் அதிக அளவில் வாக்களிச்சாங்க. ராஜ்யசபா எம்பி உறுப்பினர் பதவி நாடார்கள் தொண்டை கத்துனாங்க, கேட்டாங்க, நம்ம கொடுக்கல. ஆனா நம்மளை ஆதரிக்கக்கூடிய நாடார்கள் நிறைய இருக்காங்க. அதனால நாடார்கள் வாக்கு இலவசமா கிடைச்சிரும். நம்மள நம்ம அவங்கள எந்த அளவுக்கு கேவலப்படுத்தலாம்னு சரி. இது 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 மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களை அவங்க செய்யறாங்க. திக மாநாடுகள் நடக்கும் போது ஒரு பெண்கள்லாம் ஆபாசமாக போட்டு ஒரு நாடார் சமுதாயம் வந்து ஒரு காலத்துல இப்படி இருந்துச்சுன்னு ஒரு புகைப்படத்தை வச்சு அந்த புகைப்படம் வந்து இலங்கையில உள்ள ஒரு சமூகத்தை சேர்ந்த புகைப்படம் புகைப்படம் அது வந்து இலங்கையில உள்ள ஒரு படத்தை எடுத்து போட்டு இது வந்து நாடார்கள் நாடார்கள் இன்ற நிலைக்கு வளர்ச்சி அடைந்ததுக்கு காரணம் திராவிட அமைப்பினர் இருந்துங்க அப்படின்னு பொய்ய திரும்ப திரும்ப நிறைய பேர் திராவிட அடிவடியில் சொல்லப்படக்கூடியவர்கள், திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய வாய் வியாபாரிகள் தொடர்ந்து இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கான்.
ஆமா, மார்பு சேலை இல்லாத புகைப்படம், திருவாங்கூர் சமஸ்தானத்தில் இப்படிதான் இருந்தாங்க அப்படின்னு ஒரு ஒரு
உண்மையான விஷயத்தை சொன்னா ஏத்துக்கிடலாம். இவனுங்க முழுக்க முழுக்க பொய்யான ப புகைப்படம், நாடார்களை பற்றி தவறான அவதூறுகளை பரப்புறது, இதே வேலையை வச்சுட்டு இருக்காங்க. யார் எது பண்ணாலும் சரி, இப்ப நீ ஒரு விஷயத்தை கமெண்ட் கொடுத்தா கூட உங்க சமுதாயத்தை தெரியுமா, மலையேறி கொடுத்த சமுதாயம் உனக்கு தெரியுமான்லாம் கமெண்ட் போடுறான். இந்த அளவுக்கு நாடார் சமுதாயத்தின் மீது காழ்ப்புணர்வை தொடர்ந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்க. இப்ப மீடியால பேசக்கூடிய kantharaj ஒரு முதியவர் பேசுறாரு.
ம்
அவர் முன்னாள் அமைச்சருடைய தம்பியான். அவர் வந்து ஒரு மருத்துவர்.
ஆமா,
அவர் என்ன சொல்றாரு, அவர் என்னமோ ஒரு வரலா அரசியல் அறிஞர் மாதிரியும் வரலாற்று ஆய்வாளர் மாதிரியும் காமராஜர் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி தேவையில்லாத அவதூறுகளை பரப்புறாரு. அது மட்டும் இல்லாம நாடார் சமுதாயம் வந்து உயர்ந்த சமுதாயங்கிற மாதிரி ஒரு டைட்டில போட்டுட்டு உள்ள போய் பார்த்தீங்கன்னா நாடார்கள் ஒரு காலத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்தாங்கன்னு சொல்றாரு. இந்த kantharaj போன்ற அயோக்கியர்களுக்கு நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம், நாடார்கள் எந்த காலத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்தார்கள் அப்படிங்கிற ஆதாரத்தை நீங்க கொடுத்துட்டு பேசுங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் சமுதாயத்தை பற்றியோ இல்ல நீங்க தெலுங்கு நாட்டுல இருந்து எதுக்கு இங்க புடைக்க வந்தீங்க, நீயும் உங்க அம்மா உங்க அப்பா உன் பொண்டாட்டி எல்லாம் இங்க என்ன தொழில் செய்ய வந்தீங்கிறதெல்லாம் பகிரங்கமா சொல்ல வேண்டிய ஒரு சூழல் வந்துடும். உங்க அளவுக்கு கேவலமா நாங்க இறங்கி பேசுறதுக்கு தயாரா இல்ல, பேச வச்சிடாதீங்க. எதுனாலும் ஆதாரத்தோட பேச, ஆதாரம் இல்லாத கட்டிக்கதைகளை பொய்களை திமுகவுக்கு சொம்படிக்கிற நோக்கத்துல kantharaj போன்ற வயதான முதியவர்கள் மனநல பாதிக்கப்பட்டவர்கள் திருந்த வேண்டும். அவங்கள தொடர்ந்து இந்த மாதிரியான பொய்க்கதைகளை பேசிக்கிட்டே இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்க.
முழுக்க முழுக்க இது நாடார் சமுதாயத்தின் மீது உள்ள வன்மம்.
இப்ப திராவிட திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திராவிட மாடல் ஆட்சி மட்டும்தான் காமராஜரை பத்தி குறை சொல்றது, நம்ம சமுதாயத்தை பத்தி குறை சொல்றது, நம்ம சமுதாயத்துடைய கடவுள்களை இந்து கடவுளை குறை சொல்றது, இந்து திருமண முறையை பத்தி குறை சொல்றது, இது வந்து ஒரு வாடிக்கையா வச்சுட்டு இருக்காங்க. ஆனா இதே இது எம்ஜிஆர் ஆட்சியா இருக்கட்டும், ஜெயலலிதா ஆட்சியா இருக்கட்டும், எடப்பாடியார் ஆட்சியா இருக்கட்டும், அதிமுக ஆட்சியில வந்து யாருமே வந்து காமராஜரை பத்தியோ நம்ம இந்துக்களை பத்தியோ யாருமே அவருடைய தவறா பேசுறது இல்லையே. ஏன்னா அவங்களும் திராவிடம் தானே.
இல்ல அவங்க திராவிடம் என்றாலும் அவங்க வந்து அவங்களுடைய தலைவர்கள்லாம் இறைவனை வந்து நேரடியாக கும்பிட்டவங்க. எம்ஜிஆர் வந்து ஓப்பனா நான் தாய் மூகாம்பியோடைய பக்தர் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டவர். முதல்வர் அம்மா அவர்கள் ஸ்ரீரங்கம் கோயிலிருந்து திருவண்ணாமலை கோயிலிருந்து எல்லா கோயிலுக்கும் யானைகள் வாங்கி கொடுத்து அவங்க ஒரு ஆன்மீகவாதியை தான் காட்டி, அவங்க கட்சியுடைய பேர் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆமா,
ஆனா அவங்க வந்து கடவுள் மறுப்புங்கிறது அவங்க கட்சியில கிடையாது.
இல்ல சரி, இவங்க வந்து கடவுள் இல்லைங்கிறவங்க.
இவங்க வந்து எப்படின்னா ஓப்பனா சொல்ல மாட்டாங்க, கடவுள் இல்லைன்னு வெளியே சொல்லிக்கிட்டு மறைமுகமா வீட்டுக்குள்ள வச்சு பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு போட்டோ பாக்குற stalin, முதல்வர் stalin அவங்க மனைவி ஒரு இருபது முப்பது ஐயர்கள்லாம் உட்காந்துட்டு மந்திரங்களை ஓதுறாங்க.
ஆமா, வீட்டுல யாகம் பண்ணாங்க. ஆமா,
அப்போ இவங்க நேரடியா சொல்லாம மறைமுகமான பக்தர்கள்,
ம், ஆமா,
அதாவது நேரடியா சொல்லாம மறைமுகமா ஜோதிடம் பஞ்சாங்கம் இந்த கோயிலுக்கு போனா என்ன பரிகாரம்னு சொல்லி முதல்வர் நேரடியா போகும்போது அவர் மனைவி அனுப்புறது, இந்த மாதிரியான போலி அரசியல்வாதிகள். இவங்க எது செஞ்சாலும் ஒரு உண்மையான நம்பகத்தன்மையோட இருக்கணும். இப்ப அதிமுக தெளிவா சொல்லிடுறாங்க, நாங்க கோயிலுக்கு போறோம்.
கிடையாது.
இப்ப அன்னைக்கு கூட முதல்வர் எடப்பாடியார் வந்து எங்க போறாரு, திருப்பதி ஏழுமலையான் கோயில் போறாரு.
அவங்க எல்லா கோயிலுக்கும் போறாங்க, திருப்பதி போறாங்க.
அப்ப ஒருத்தர் தெலுங்கு ஏதோ ஒரு தெலுங்குல கேட்கும்போது எனக்கு தமிழை தவிர வேற எதுவும் தெரியாதுன்னு அவர் ஒரு விவசாயியாக ஒரு யதார்த்தமாக சொல்றாரு.
ஆமா, தெரியாது சொல்றாரு.
அந்த மாதிரி இவங்க இல்லாம மறைமுகமா கோயிலுக்கெல்லாம் போய்கிட்டு இவங்க வந்து கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லி கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளை மொத்தமாக அள்ள வேண்டும், இந்துக்களை நம்ம திட்டினால் இந்து கடவுள்களை அவமதித்தால் தான் திமுகவுக்கு கிறிஸ்தவ சிறுபான்மையர் என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்தவர்கள் முஸ்லாமிய ஓட்டு அதிக அளவில் கிடைக்குங்கிற அடிப்படையில இந்த மாதிரியான தவறான வேலைகளை தொடர்ந்து
இல்லை, திமுக வந்து கடவுள இல்லை, கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவங்க அப்படி பேசுறாங்க, ரைட்டு. ஆனா சமுதாய தலைவர்களை காமராஜரை பத்தி அடிக்கடி பேசுறாங்க திமுகவை பொறுத்தளவு. ஆனா அதிமுகவை பொறுத்தளவு அந்த அளவுக்கு இரும் யாருமே காமராஜரை பத்தி தவறா பேசுறது இல்லை. காமராஜர் உயர்வாத்தான் மதிப்பிடுவாங்க. ஏன்னா நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது நம்ம அக்டோபர் ரெண்டாம் தேதி காமராஜர் நினைவிடத்துக்கு நேர்ல வந்தாங்களே.
ஆமா, அதுல குறிப்பா நம்ம சொல்லணும்னா காமராஜர் ஐயா நினைவிடத்திற்கு நேரடியாக வந்த ஒரே முதல்வர் ஐயா எடப்பாடியார் பழனிசாமி தான்.
ஆமா, வரலாறு அது
நம்ம அண்ணாச்சி என்ஆர்டி அவர்கள் தான் கூட்டு வந்தாங்க.
கூட்டு வந்தாங்க. ஏன்னா இது ஒரு வரலாறு இல்ல.
இது வரலாறு. ஆனா அதற்கு பின்னாடி வந்த திமுக முதல்வர் stalin அவர்கள் காமராஜர் பிறந்த நாள் அன்னைக்கு ஜிம்கானா கிளப்ல அரசு விழா நடக்கும்.
ம்
ஆனா இவர் அன்னைக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து நாலு ஆண்டுகளாம நம்ம கவனிச்சு வந்தீங்கன்னா தெரியும், அவர் ஒவ்வொரு ஊர்ல ஒரு ப்ரோக்ராம் வைப்பார். ஒரு தடவை பாத்தீங்கன்னா ஆலந்தூர்ல அரசு பள்ளிக்கூடத்துல போய் அந்த விழா பண்றாரு. போனதுல பாத்தீங்கன்னா சிதம்பரம் எங்கேயோ போய் பண்ணாரு. இந்த மாதிரி அவர் முழுக்க முழுக்க காமராஜர் பிறந்த நாள் போற வழியில ஒரு போட்டோ வச்சு கும்பிட்டா போதும், போட்டா போதும் அப்படிங்கிற நினைவு நாளுக்கு இது வரைக்கும் வரவே இல்லை.
கொண்டு மாலையை போட்டு போட்டு போயிடுறாரு. ஆமா,
தமிழ நம்ம நாடார்களா இருக்கட்டும், காமராஜர் தொண்டர்களா இருக்கட்டும், அவங்க என்ன கோரிக்கை வைக்காங்க? காமராஜரோட நினைவு நாளே அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும். காமராஜர் நினைவு நாளுக்கு முதல்வர் உள்ளிட்ட தலைவர்கள் அவருடைய நினைவிடத்துக்கு வந்து மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறது கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதை அவர்கள் ஒரு பொருட்டாக மதிக்கிறதே இல்லை அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வருகின்ற தேர்தலில் ஐயா வைகுண்டருடைய பக்தர்களா இருக்கட்டும், காமராஜர்களுடைய தொண்டர்களா இருக்கட்டும், நாடார் சமுதாய மக்களா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாக்குச்சீட்டு மூலம் இவர்களுக்கு சரியான சவுக்கடி கொடுக்கப்படும் என்பதை ஒட்டுமொத்த தமிழக மக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. அது நடைமுறையில் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு உறுதியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சரி ரமேஷ், ரொம்ப நன்றி. நீங்க கரெக்டா சொன்னீங்க. இப்ப ஐயாவை பத்தி அவங்க ஐயாவை தரக்குறைவா பேசினவங்களுக்கு சமுதாயத்துல என்னென்ன விளைவு ஏற்படுங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க கண்டிப்பா அதுல ஒரு அவங்களுடைய வாக்குல அதை செலுத்துவாங்க மாதிரி நீங்க சொல்றீங்க. உண்மையிலேயே ஒரு மாற்றம் வந்தா தமிழகத்துக்கு தமிழக மக்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும்னு நம்ம நம்புவோம். நன்றி.
நன்றி.